ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் சுண்டைக்காயின் மருத்துவ குணங்களைப் பற்றி பார்க்கலாம். ச்ச, சுண்டக்கா பய என்ன பேச்சு பேசிவிட்டான் என்றவாறு வீட்டினுள் நுழைந்தார் விஸ்வநாதன். ஏன், என்னவாயிற்று என்று கேட்டவாறு அவரை வரவேற்றார் அவர் அம்மா பார்வதி. அவன்தான் உனது இரண்டாவது பிள்ளை என்றார் விஸ்வநாதன். பார்வதி, அது சரி, சுண்டைக்காய் என்றால் என்ன அவ்வளவு கேவலமா? இதோ பார், விசாலத்திற்கு sundakkai kulambuதான் செய்து கொண்டிருக்கிறேன். பிரசவித்த பெண்களுக்கு இந்த குழம்புதான் பத்தியம் என்றாள் பார்வதி. பிரசவத்திற்கு வந்திருக்கும் விசாலம் விஸ்வநாதனின் தங்கை. sundakkai vathal குழம்பா, எனக்கும் கொடே என்றார் விஸ்வநாதன். சாப்பிட்டு முடிந்ததும் சுண்டை வற்றல் குழம்பும் பருப்பு துவையலும் பிரமாதம் என்ற விஸ்வநாதனிடம் சிரித்தவாறே அவர் மனைவி சுண்டைக்காய் பற்றிய சொற்பொழிவை தொடங்கினாள். அவள் பாட்னி படித்தவள். இனிமேல் அடிக்கடி உங்களுக்கு சுண்டைக்காய்தான். உங்களின் வீசிங் குறையும். லங்ஸில், அதாவது நுரையீரலில் சளி கிருமிகள் சேரவிடாமல் செய்யும் சுண்டைக்காய். ஆஸ்துமாவை குணப்படுத்தும். அதுவும் மழைக்காலத்தில் நீங்கள் படும் கஷ்டத்தை குறைக்கும். உங்கள் வயிற்றில் பூச்சிகள் இருந்தால் அதையும் சுண்டைக்காய் போக்கும். அமீபியாசிஸை உண்டாக்கும் அமீபாவை கொல்லும். நீங்கள் இப்பொழுதெல்லாம் சரியாகவே சாப்பிடுவதில்லை. sundakkai வற்றலை நல்லெண்ணெயில் வறுத்து பொடித்து சூடான சாதத்தில் உருக்கிய நெய்விட்டு பிசைந்து வாரம் 2 முறை சாப்பிடுங்கள், பசி எடுக்கும் என்றாள். 100 கிராம் உலர்ந்த சுண்டைக்காயில் என்னென்ன இருக்கிறது தெரியுமா? ஈரம் 12.3 கிராம், புரதம் 8.3 கிராம், கொழுப்பு 1.7 கிராம், தாது பொருட்கள் 5.1 கிராம், நார்ச்சத்து 17.6 கிராம், கார்போஹைட்ரேட்ஸ் 55 கிராம், கால்சியம் 390 milligram, phosphorus 180 milligram, iron சத்து 22.2 மில்லிகிராம். அதோடு சிறிதளவு கரோட்டினும் சுண்டைக்காயில் உள்ளது. சுண்டைக்காயால் மேலும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பார்ப்போம். சுண்டைக்காயின் பொதுகுணம் கோழையை அகற்றும், கிருமி நாசினி, பசியை தூண்டும்.
கழுவிய சுண்டைக்காயை உலர வைத்து நன்றாக மோர் அல்லது தயிர் உப்பு கலந்து காய வைத்து உலர்த்தி ஜாடி அல்லது பாட்டிலில் எடுத்து வைத்துக் கொள்ளவும். இதை வறுத்து அல்லது வறுக்காமலேயே உணவில் பயன்படுத்தலாம். நுரையீரலை வலிமையாக்கும். சுண்டை வற்றல், கறிவேப்பிலை, மாங்கொட்டை பருப்பு, ஓமம், நெல்லி வற்றல், மாதுளை ஓடு, வெந்தயம் இவற்றை ஓரேடை எடுத்துக்கொண்டு தனித்தனியே தினமும் 3 சிட்டிகை பொடியை மோரில் கலந்து கொடுக்க மந்தம், பித்த அஜீரணம், வயிற்று பூச்சிகள், மார்ச்சளி, மூலம் போன்றவை விலகும். சுண்டைக்காய் வற்றல் இருமல், ஏப்பம், வயிற்றுவலியை போக்கும். வயிற்றுப் புண்ணை அதாவது அல்சரை ஆற்றும். தாய்ப்பால் ஊட்டும் பெண்கள், கர்ப்பிணிகள் இவர்களுக்கு சுண்டைக்காய் வற்றல் நல்ல டானிக். இரும்புச்சத்து இருப்பதால் சோகை குறையும். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.